AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த வயதில் யோகம் கிடைக்கும், எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இலகுவான மனது உடையவர்கள், சத்தியத்தை விரும்பக்கூடியவர்கள், நேர்மையை விரும்பக்கூடியவர்கள், அதாவது வாய்மையோடு இருக்கக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல மன்னிக்கும் குணம்ங்கிறது பாருங்க மீனராசிக்காரர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல யார்கிட்ட பழகினாலும் பாருங்க அவங்கள்ட்ட நீதி நேர்மை இருக்கா அப்படின்னு தான் பார்த்து பழகுவாங்க. அவங்க சரியில்லை அப்படின்னா அவங்களை விட்டு பாருங்க விரைவில் வெளியேறக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல சொன்ன சொல்லை உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்க கண்ணு கருத்தா இருக்கக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். இந்த இசை, நடனம், நாட்டியம் இதெல்லாம் பிரியமுடையவர்கள், கலை ஆர்வம் அதாவது உடையவர்கள் மீனராசிக்காரர்கள், வாகன யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். பெரும்பாலான மீனராசிக்காரர்கள் பாருங்க அயல்நாட்டில் தொழில் தொடங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், இல்லைன்னா உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரி, மீனராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும், எந்த வயதில் பாருங்க யோகம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மீன ராசிக்குள்ள முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பாருங்க பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இந்த முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி பாருங்க குரு பகவான் நட்சத்திரம். அப்ப ஒருவர் வந்து குரு பகவான் நட்சத்திரம் பிறக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்துல பணம் சார்ந்த விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் இருக்கும். பணப்புழக்கம் உள்ள இடத்துல வேலை பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கல்லூரிகள், ஏதாவது படிப்பு சார்ந்த தொழிலில் பாருங்க இவர்கள் முன்னணியில் இருப்பாங்க. இல்லைன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள், ஆன்மீக பணிகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது போன்ற குடும்பத்தில் தான் பாருங்க பிள்ளைகள் வந்து குரு திசையில், அதுவும் ஆரம்ப திசை குரு திசையாக பாருங்க பிள்ளைகள் பிறக்கும். சரி, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க ஆரம்ப திசை குரு பகவான் திசை. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் பாருங்க இருப்பு இருக்கும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறக்கிறவர்களுக்கு ஆரம்ப திசை குரு பகவான் திசை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடம் இருக்குன்னு வச்சிங்க. அடுத்தது பாருங்க சனி திசை வரும். குரு பகவான் திசைக்கு அடுத்தது சனி திசை பத்தொன்பது வருஷம். சனி திசை பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதிங்க. மீன ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி வந்து சனி பகவான். அப்ப ஐந்து வயதிலிருந்து பத்தொன்பது வருஷம் இருபத்தி நாலு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்கும்.
சனி பகவான் திசையில சொந்த ஊரை விட்டு தாய் தந்தையரை விட்டு கொஞ்சம் தூரத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி பகவான் பாருங்க ஒரு தெளிவை கொடுப்பார், நல்ல அறிவை கொடுப்பார். அப்ப சனி திசையில நன்றாக படித்து ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுத்து விடுவார். கட்டாயம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சனி பகவான் திசை இருக்கும். அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து விடுவார். அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து வயது வரையும் இருக்கக்கூடிய சனி பகவான் திசையில நன்றாக படித்து பாருங்க நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இருபத்தைந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு புதன் திசை வரும். புதன் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி, அதாவது நாலுக்கும் ஏழுக்கும் உடையவர். அப்ப இருபத்தி ஐந்தும் பத்தும் முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு புதன் திசை நடப்பதற்கும். புதன் திசையில இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, முக்கியமாக அவர் பாதகாதிபதிங்கிறதுனால வெளியூர் வெளிநாடு சென்று பாருங்க வேலை பார்க்கறது, இல்லைன்னா தொழில் தொடங்குறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் புதன் திசையில. பொதுவாக பாதகாதிபதி திசையில சொந்த ஊரில் பாருங்க சிறப்பு தராது. அப்போ வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் சென்று நீங்கள் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க. மீன ராசியில பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க வரக்கூடிய புதன் திசையில நீங்கள் தூரம் சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகத்தை கட்டாயம் கொடுக்கும். புதன் திசையிலே பாருங்க நல்ல வாழ்க்கை துணை, அதே போல பாருங்க நல்ல பிள்ளைகள், அதே போல சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை, நல்ல தனவரவு, நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் கிடைத்துவிடும். ஏன் அப்படின்னா இருபத்தைந்து வயதிலிருந்து வரக்கூடிய புதன் திசை வந்து உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் இருக்கும். அப்போ புதன் திசையில எதிர்பார்த்தது எல்லாமே நடந்துருங்க. மீனராசிக்காரர்களுக்கு என்னன்னா சொந்த ஊரில் ஒரு சிறப்பாக வாழ முடியாத ஒரு நிலையை கொடுக்கும், அவ்வளோதான். நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க கேது திசை வரும். இந்த மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் கேது திசையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக எல்லோருக்குமே பாருங்க கேது திசையில விழிப்பாக இருக்கணும். அப்போ நாற்பத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பத்தி ஒம்பது வயசு வரையும் கிட்டத்தட்ட ஐம்பது வயது வரையும் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் திசையில தான் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த கேது திசையில் பாருங்கள் திடீர் கடன் வரும். அப்போ பண வசதி உள்ளவர்கள் இந்த கேது திசையில் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற செலவுகளை செஞ்சுக்கலாங்க. புது கடன்லாம் வரும். ஒரு சிலருக்கு பாருங்க தீராத வழக்குகளையும் கொடுத்து விடும். கேது திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் பல தடைகள் அப்படின்னா அது கேது திசை தான். அப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பத்தி ஒம்பது ஐம்பது வயசு வரையும் பாருங்க ஒரு சில சிரமங்களை நீங்கள் பார்க்க முடியும் கேது திசையில். ஆனால் ஐம்பது வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய சுக்கிர பகவான் திசை பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாக சுக்கிர திசை என்றைக்குமே பாருங்க ஒரு இயற்கை சுபருங்கிறதுனால கட்டாயம் யோகத்தை கொடுப்பார். சுக்கிரன் பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி.
எட்டாம் அதிபதி திசையிலையும் பாருங்க, நீங்கள் சொந்த ஊரில் பிழைப்பு நடத்த முடியாது. கொஞ்சம் தூரத்தில் சென்று, அதாவது வெளிநாடு வெளி மாநிலத்தில் சென்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றி நல்ல உயர்ந்த ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை சுக்கிர பகவான் கொடுப்பார். பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க, இல்லற வாழ்க்கையில தான் பாருங்க ஒரு சில ப்ராப்ளங்கள், சில சிரமங்கள் இருக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமைந்து விட்டால் பாருங்க உங்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஐம்பது வயசுலேருந்து எழுபது வயசு வரையும் நடக்கக்கூடிய சுக்கிர திசையிலும் பாருங்க ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் பண வசதியை கொடுக்கும். வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கும். சுக்கிரன் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க அவர் யோகத்தை கொடுத்து விடுவார். ஆனால் ஒரு சிலருக்கு வழக்குகளையும் வாழ்க்கையில சில அதாவது தீர்க்க முடியாத சில கஷ்டங்களையும் ஒரு சில போராட்டங்களையும் சுக்கிரன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சுக்கிர திசையில. எழுபது வயதுக்கு அப்புறம் பாருங்க சூரிய திசை. இது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஆறாமாய் திசையா இருந்தாலும் அவர் உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவானுக்கும் சூரியனுக்கும் நட்புங்கிறதுனால சூரிய திசை உங்களுக்கு பாதிக்காது. அப்போ எழுபத்தி ஆறு வயசு வரையுமே உங்களுக்கு சூரிய திசை, அதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல பண வசதி தரும், நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கும். சூரியன் எழுபத்தி ஆறு வயதுக்கு அப்புறம் எண்பத்தி ஆறு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சந்திர திசை நடக்கும், ஐந்தாம் ஆதி திசை. இதுவும் நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும் உங்களுக்கு. சந்திர திசையும் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எண்பத்தி ஆறு வயசு வரையும் பாருங்க சந்திர திசையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எண்பத்தாறு ஒரு ஏழும் தொண்ணூற்றி மூணு வயசு வரையும் பாருங்க இருக்கக்கூடிய செவ்வாய் திசை தான் உங்களுக்கு இறுதி திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மீன ராசியில பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் பாருங்க சனி பகவான் நட்சத்திரம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினொன்னுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதி. ஒருவர் சனி திசையில பிறக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்துல பாருங்க இரும்பு எந்திரம் சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம் இருக்கும். நிறைய வண்டி வாகனங்கள் இருக்கும். இல்லைன்னா தாய் தந்தையில இரும்பு எந்திரத்துறையில இருப்பாங்க. இல்லைன்னா விவசாயம் சார்ந்த பணியில இருப்பாங்க. இல்லைன்னா மக்கள் தொடர்புடைய ஏதாவது ஒரு தொழில் செய்வாங்க. மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தொழிலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தான் சனி திசையில பிள்ளைகள் பிறக்கும். அப்ப மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்களுக்கு ஆரம்ப திசை பாருங்க சனி பகவான் திசை. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு சனி திசை கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷம் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதத்துல பிறக்கிறவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் அல்லது ஏழு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கிட்டத்தட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்களுக்கு சனி திசை பத்து வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுங்க. அடுத்த வர திசை பாருங்க புதன் திசை. அப்ப பத்தும் பதினேழு இருபத்தேழு, இருபத்தி ஏழு வயசுக்குள்ள பாருங்க நீங்க நன்றாக படித்து, இன்னும் சொல்ல போனா ஒரு சிலர் அயல்நாடு சென்று படித்து ஒரு நல்ல மேன்மையை நீங்கள் எட்ட முடியும். மீனராசிக்காரர்களுக்கு புதன் பாதகாதிபதியாக இருந்தாலும் படிப்பை கெடுக்க மாட்டார், நல்ல அறிவை கொடுப்பார். கொஞ்சம் தூரம் சென்று படிக்கணும், அவ்வளவுதான். அருகாமையில படிக்காம ஒரு வெளி மாநிலம் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உயர்வை கொடுக்குங்க.
அப்போ இருபத்தி ஏழு வயசு வரையும் நடக்கக்கூடிய புதன் திசையும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு கேது திசை வரும். இளம் வயதிலேயே கேது திசை வர்றதுனால ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். கேது திசையில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு பாருங்க கிட்டத்தட்ட முப்பது வயதுக்குள்ளே பாருங்க வாழ்க்கை துணைங்கிறது அமைந்து விடும். நல்ல பிள்ளைகள் பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த கேது திசையில் கணவன் மனைவி கொஞ்சம் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். அதாவது மனைவி பிள்ளைகளை பிரிந்து கொஞ்சம் தூரத்தில் சென்று நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யுகத்தெல்லாம் கொடுக்கும். ஆனால் கேது திசையில் எதிர்பாராத ஒரு கடன். இந்த கேது திசையில் அதாவது இருபத்தி ஏழு வயசுலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி நாலு வயசு வரையும் நடக்கக்கூடிய கேது திசையில் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே விட புது கடன் வரும், ஏதாவது வழக்குகள் வரும், வாழ்க்கையில் ஒரு தடைகள் ஏதாவது தெரியும், அவ்வளோதான். அப்போ முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய சுக்கிர திசையில் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இயற்கை சுபருங்கிறதுனால எப்படியாவது உங்களுக்கு வாழ்க்கையில் பணப்புழக்கத்தை கொடுத்து விடுவார், நல்ல செல்வாக்கை கொடுத்து விடுவார், எதிர்பாராத யோகங்கிறது கிடைக்கும். அதே போல் இந்த சுக்கிர திசையிலும் பாருங்க முப்பத்தி நாலு வயசுலேருந்து நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு வயசு வரையும் நடக்கக்கூடிய சுக்கிர திசையும் பாருங்க மகா திசை. நல்ல வாலிபத்தில் நடக்கிறது சுக்கிர திசை நல்லதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய வழியில் அவர் பாவியாக இருந்தாலும் பாருங்க இயற்கை சுபருங்கிறதுனால உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுத்து விடுவார். ஒரு சில நேர்மையான வழியில சம்பாதிக்க முடியாது. பொதுவாக மீனராசிக்காரர்கள் நேர்மையை தான் விரும்புவாங்க. இருந்தாலும் பாருங்க ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம் இதெல்லாம் கிடைத்து விடும் சுக்கிர திசையில. அப்ப முப்பத்தி நாலு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரையும் நடக்கக்கூடிய சுக்கிர திசையில நல்ல செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும். இல்லறத்தில் ஒரு சில ப்ராப்ளங்கள் இருந்தாலும் பாருங்க மனைவி மக்களை பிரிந்து நீங்கள் தூரம் சென்று வேலை பார்த்தாலும் சொந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. ஐம்பத்தி நாலு வயசு வரையும் கோடீஸ்வர திசை அப்படின்னு கூட சொல்லலாம். குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சூரிய திசை நடக்கும். சூரிய திசை நல்ல திசைங்க. அறுபது வயசு வரையும் உங்களுக்கு நல்ல திருப்தியை கொடுக்கும். உயர் பதவி கிடைக்காதவர்களுக்கு இறுதியில் ஐம்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் சூரிய திசையில். அறுபது வயசுக்கு அப்புறம் எழுபது வயசு வரையும் பாருங்க சந்திர திசை. அதுவும் பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் ஆதி திசை. அதுவும் நல்ல ஒரு ஓய்வு, நல்ல ஒரு அதிர்ஷ்டம், பெற்ற பிள்ளைகளால் பேர பிள்ளைகளால் நல்ல ஒரு நிம்மதி இதெல்லாம் கொடுக்கும். எழுபது வயதுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் இருக்கும். இது பூமிக்காரன் திசை. இந்த எழுபது வயதுக்கு பிறகும் பாருங்க நீங்கள் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, குடும்பத்தில் இது போன்ற செலவுகளை கொடுக்கும். அப்போ எழுபது டு எழுபத்தி ஏழும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க முதல் தர யோகாதிபதி.
அப்போ கிட்டத்தட்ட எழுபது வயதுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் திசையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மனசில் நிம்மதியை கொடுக்கும், ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு திசை தான் உங்களுக்கு இறுதி திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மீன ராசியில பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரம் பாருங்க, புதன் பகவான் நட்சத்திரம். புதன் பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி. புதன் பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி. ஒருவர் வந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் புதன் திசை கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் இருக்கும். அதே மூணாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறக்கிறவர்களுக்கு ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்க. கிட்டத்தட்ட பாருங்க, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப திசை புதன் திசை கிட்டத்தட்ட பத்து வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுங்க. இந்த புதன் திசைக்கு அப்புறம் கேது திசை வரும். பாருங்க, இளம் வயதிலேயே உங்களுக்கு கேது திசை வர்றதுனால படிப்புல ஆர்வம் செலுத்தணுங்க மீன ராசியில பிறந்த ரேவதி நட்சத்திர மாணவ மாணவிகள். அப்ப இளம் வயதிலேயே உங்களுக்கு கேது திசை வர்றதுனால பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க படிப்புல ஒரு சில தடைகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ரிக்டா நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கேது திசை ஒரு சில தடைகளை கொடுத்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கேது ஞானக்காரகன், அதனால நல்ல புத்தி கூர்மையை கொடுப்பார். ஆனால் தடைகளையும் கொடுப்பார். ஆனால் தடைகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் பாருங்க, எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து விடுவார் ராசிக்கு அதிபதி குரு பகவான். சரி, கேது திசை வந்து உங்களுக்கு பாருங்க, புதன் திசை பத்து பதினேழு, பதினேழுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு சுக்கிர திசை வந்துடும். பதினேழுலேருந்து இருபத்தேழு முப்பத்தி ஏழு வயசு வரையும் பாருங்க சுக்கிர திசை நடக்கும். சுக்கிர திசை இளம் வயசுலேயே வர்றதுனால, அதுவும் வாலிபத்தில் வர்றதுனால வாழ்க்கையில எல்லா ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியும். என்ன ஒரு விஷயம்னா, அவர் எட்டாம் அதிபதிங்கிறதுனால அடிக்கடி மனைவி மக்களை பிரிந்து கொஞ்சம் தூரம் சென்று நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எட்டாம் ஆதி இல்லையா, மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவர். அப்ப எட்டாம் ஆதி திசையில கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியாத ஒரு நிலையை கொடுக்கும். முப்பத்தி ஏழு வயசு வரையும் நடக்கக்கூடிய சுக்கிர திசையில உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து விடுவார். திருப்பு முனை, எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுப்பார் சுக்கிரன். எட்டாம் ஆதிங்கிறதுனால எதிர்பாராத யோகம் கட்டாயம் உண்டு. முப்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய சூரிய திசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். முப்பத்தி ஏழு ஆறு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு வயசுக்குள்ள பாருங்க உயர் பதவிங்கிறது கிடைத்து விடும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் மேன்மை கொடுக்கும். நாற்பத்தி மூணு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு நல்ல உத்தியோகத்தில் நல்ல ஒரு சிறப்பை நீங்கள் உணர முடியும். அப்ப முப்பத்தி ஏழாயிரம் நாற்பத்தி மூணு வயசு வரையும் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரையும் சந்திர திசை, அவர் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்குரியவர். ஐம்பத்தி மூணு வயசு வரையும் நடக்கக்கூடிய சந்திர திசையில நல்ல ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றம், உயர் பதவி, அதே போல பதவிகளில் வந்து அதிர்ஷ்டம், மக்கள் வசியம், இது எல்லாமே கிடைக்கும். ஐந்தாம் ஆதி திசையில் நல்ல ஒரு தெளிவு, நல்ல முன்னேற்றம், பெற்ற பிள்ளைகளால் அதிர்ஷ்டம், இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும்.
அப்போ பாருங்க, ஐம்பத்தி மூணு வயசு வரையும் நடக்கக்கூடிய சந்திர திசையும் நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வயசு வரையும் பாருங்க செவ்வாய் திசை. இந்த திசையில தான் பாருங்க மிக உன்னதமான பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க வாழ்க்கையில. இன்னும் சொல்ல போனால் அதிகார பதவி, ஆணையிடக்கூடிய பதவி, மற்றவர்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வணக்கம் சொல்ற அளவுக்கு ஒரு உயர்ந்த பதவியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். அறுபது வயசுக்குள்ள உங்களுடைய இலக்கை நீங்கள் எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து விடுவார். அப்ப பாருங்க, உங்களுக்கு அறுபது வயசுக்குள்ள வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நிறைவுங்கிறது ஏற்பட்டு விடும். வாழ்க்கையில உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அறுபது வயசுல இருந்து எழுபத்தி எட்டு வயசு வரையும் ராகு திசை பதினெட்டு வருஷம். அப்ப எழுபத்தி எட்டு வயசு வரையும் ராகு கொடுக்குற மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. ராகு திசையிலே நீங்கள் சம்பாதிக்க முடியும். அது சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அறுபதும் பதினெட்டும் எழுபத்தி எட்டு வயசு வரையும் ராகு திசை ராகு போல யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. சாதாரண மனுஷனை கூட மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விடக்கூடியவர் ராகு பகவான். அப்போ எழுபத்தி எட்டுக்கு பிறகுதான் குரு திசை வரும். எழுபத்தி எட்டும் பத்தும் எண்பத்தெட்டாயிரம் தொண்ணூற்றி நாலு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் திசை. அப்ப இந்த திசையிலும் பாருங்க ஒரு நல்ல நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், வாழ்க்கையில நல்ல ஒரு வசந்தம், பெற்ற பிள்ளைகளால பேர பிள்ளைகளால ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ராசிக்கு அதிபதி திசை தான் உங்களுக்கு இறுதி திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். ஆனா அதெல்லாம் ஜெயித்து வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை நீங்கள் பிடிப்பீர்கள். ஏன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன்லாம் பாதகாதிபதியா இருந்தாலும் பாருங்க, அவர்கள் அவர்கள் வந்து உங்களுக்கு மறைமுகமாக நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பாங்க. எதிர்பார்க்காம சில அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பாருங்க உங்களுக்கு அவர்கள் இயற்கை சுபருங்கிறதுனால கட்டாயம் அவர்களால் உங்களுக்கு உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மீனராசிக்காரர்களும் பாருங்க வாழ்க்கையில பெரிய திருப்பு முனைகளை சந்திப்பார்கள். அதாவது எதிர்பாராத யோகத்தை அடையக்கூடிய முக்கியமான ராசி பாருங்க மீனராசி தான். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் பிறப்பு காலத்துல பாருங்க செவ்வாயோட சேர்ந்திருந்தா ஒரு உன்னதமான பதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஆணையிடக்கூடிய பதவி, அதிகார பதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் செவ்வாயோட சேர்ந்திருந்தா பாருங்க பருத்தி புடவையாக காய்த்தது போல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுங்கிறது இருக்கும். சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய பதவியை நீங்கள் வந்து வகிக்கக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் கொடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி பாருங்க சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க, குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்க, மீனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், மக்கள் தொடர்புடைய தொழில், மருத்துவ தொழில், கலைத்துறை சார்ந்த தொழில், இதெல்லாம் பாருங்க எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த தொழில், இதெல்லாம் நீங்கள் சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் புதனோட சேர்ந்திருந்தா வெளியூர், வெளிநாடு, கம்ப்யூட்டரு, கணக்கு, ஆடிட்டிங் இது போன்ற துறைகள் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறாருன்னு வச்சிங்க, இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஒரு சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருக்கும், அறநிலை பணி இருக்கும். அதே போல் பணம் புழங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஒரு கௌரவமான ஒரு உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியோடு சந்திரன் சேர்ந்திருந்தா, அதாவது ராசிக்குள்ளே குரு இருக்கிறது அவ்வளோ மிகப்பெரிய யோகம். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் சூரியனோட சேர்ந்திருந்தால் நல்ல ஒரு நிர்வாக திறமை இருக்கும், அரசாங்க பணி கிடைக்கும், நெருப்பு சார்ந்த ஒரு தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக உயர் பதவிங்கிறது இருக்கும், தலைமை பண்புகள் உங்களுக்கு இருக்கும், தலைமை பதவிகள் உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் பாருங்க சனியோட சேர்ந்திருந்தா இது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்திருந்தா எதை தொட்டாலும் லாபம், எங்கே போனாலும் முன்னேற்றம். என்ன சொல்ல போனால் மக்கள் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள், மருத்துவ பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் பாருங்கள் விவசாயத்தில் நல்ல ஒரு தெளிவு, அக்ரி சார்ந்த படிப்பு உங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய யோகம் தரும். இதெல்லாம் பாருங்கள் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் சனியோடு சேர்ந்திருந்தால் இரும்பு எந்திரத்துறையிலும் பாருங்கள், பழைய பொருள்கள் சார்ந்த விஷயத்திலையும் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதான் அழுகி போன பொருட்கள், நாற்றம் அடிக்கக்கூடிய பொருளாலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் சனியோடு சேர்ந்திருந்தா பிறப்பு கால ஜாதகத்தில். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் ராகுவோட சேர்ந்திருந்தா மருத்துவ பணி, அதே போல் எலக்ட்ரிக்கல் சார்ந்த தொழில், வெளிநாடு சார்ந்த தொழில், அதே போல் பாருங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில், இதெல்லாம் பாருங்கள் நீங்கள் சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் கேதுவோட சேர்ந்திருந்தா அதுவும் கம்ப்யூட்டர் சார்ந்த பணி, மருத்துவம் சார்ந்த பணி, அதே போல் பாருங்கள் சட்டம் சார்ந்த துறை, சட்டத்துறை, அதாவது நீதித்துறையில் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசியலில் பிரவேசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு இளம் விஞ்ஞானியாக, இளம் சன்னியாசியாக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் கேதுவோடு சேர்ந்திருந்தா ஒரு தெளிவுங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பாருங்க ஞானம்ங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்கள் குருட்டு அதிர்ஷ்டம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்க கருத்துக்களையும் கவனி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.